Today education Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம், அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட இந்தியா நாட்டுக்கு எப்படி பிரிட்டிஷ் ஆட்சி வந்துச்சு அப்படிங்கிறது தெரியணும்ல. ஸோ அதுக்கான வீடியோ வந்து ஐரோப்பிய வரலாறு அப்படிங்கிற டாபிக்கில் நம்ம டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்தாங்க. ஓகே, அந்த வீடியோவில் என்ன சொல்லிருந்தோம் அப்படின்னா, ஐரோப்பிய வரலாறு, போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள் இவங்க எல்லாமே ஆர்டராக ஐரோப்பிய கண்டத்திலேருந்து ஆசிய கண்டத்துக்கு, அதாவது இந்தியா நாட்டுக்கு முதல் முதல்ல வணிக நோக்கத்துக்காக வராங்க. இவங்க வணிக நோக்கத்துக்காக வந்துட்டு அதுக்கப்புறம் ஆட்சி அதிகாரத்தில் உட்காடுறாங்க. அதை வந்து டீட்டெயிலாக கொடுத்துருந்தோம். போர்ச்சுகீசியர்கள், டச்சுக்காரர்கள், ஆங்கிலேயர்கள், டேனியர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இதை நம்ம ஷார்ட்கட்டாக எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, போங்கடா ஆங்கிலேயனா பிரெஞ்சுக்காரனா, போங்கடா ஆங்கிலேயனா பிரெஞ்சுக்காரனா, ஆங்கிலேயனா பிரெஞ்சுக்காரனா நடுக்க ஒரு டே அப்படிங்கிறத மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? போங்கடா, போ அப்படிங்கிறது போர்ச்சுகீசியர்கள், டா அப்படிங்கிறது டச்சுக்காரர்கள், ஆங்கிலேனா அப்படிங்கிறது ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரனா அப்படிங்கிறது பிரெஞ்சுக்காரர்கள், சென்ட்ரலில் டே அப்படிங்கிறத ஆட் பண்ணி டே அப்படிங்கிறது டேனியர்கள். சரிங்களா? ஓகேவா? இவ்வளோ தான் ஷார்ட்கட். இது ஆர்டராக இவங்க வந்து இந்த ஆர்டரில் இந்தியா நாட்டுக்கு வந்து வணிக நோக்கத்துக்காக எதுக்காக வராங்க அப்படின்னா, நம்ம சைடில் வந்து பருத்தி, மிளகு எல்லாமே விளைச்சல் அதிகமாக இருக்கும். பட் அவங்களுக்கு அது எல்லாமே நீடு அதிகமாக இருந்துச்சு. சரிங்களா? ஸோ அதனோட தேவைகள் அதிகமாக இருந்ததுனால வணிக நோக்கத்துக்காக வராங்க. பட் அந்த இடத்துல நம்மளோட ஒத்துமை இல்லாத காரணத்தினால அவங்க அரசியல் ஆதிக்கமாகவே மாறுறாங்க. ஸோ அவங்க அரசியல் ஆதிக்கமாக மாறினதுக்கப்புறம் பிரிட்டிஷ் ஆட்சி, அந்த ஆட்சியோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஓகே, வீடியோக்குள்ள
ஓகே, பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம், பிரிட்டிஷ் வணிக நோக்கத்துக்காக இருந்தாலும் நுழைஞ்சு பின் பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக சொல்லிட்டோம். ஸோ iroppiyar வருகை அப்படிங்கிறது வணிக நோக்கத்துக்காக வராங்க. ஏலக்காய், மிளகு, பருத்தி, பட்டு இது எல்லாமே நம்மக்கிட்ட விளைச்சல் அதிகமாக இருக்குது. பட் அவங்களோட நீடு அதிகமாக இருக்கிறதுனால வணிக நோக்கத்துக்காக வந்து பின் இந்தியாவை ஆட்சி செய்கிறாங்க. சில போர்ச்சுகீசியர் வந்து 1498 வராங்க, டச்சுக்காரர்கள் 1605 வராங்க, ஆங்கிலேயர்கள் 1608 வராங்க, டேனியர்கள் 1620 வராங்க, பிரெஞ்சுக்காரர்கள் 1664 வராங்க. இவங்க எல்லாமே வணிக நோக்கத்துக்காக வந்து பின் இந்தியாவை ஆட்சி செய்கிறாங்க. எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா முகாலயர்ஸ் பீரியடில் நடக்குது இந்த ஆங்கிலேயர்களின் ஆட்சி, அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி. நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டீட்டெயிலாக பார்க்க போகிறது பிரிட்டிஷ் ஆட்சியோட நிர்வாகம் தான் பார்க்க போகிறோம். ஸோ பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி இந்தியாவுக்குள்ள நுழைஞ்சுது அப்படிங்கிறத ஒரு ஷார்ட்டாக மட்டும் பார்த்தோம்னா, டீட்டெயிலான வீடியோ நம்ம சொல்லிட்டோம். டீட்டெயிலாக பார்க்க வேண்டியதுக்கு ஸோ iroppiyar வருகை அப்படின்னு நம்ம ஒரு டீட்டெயிலாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். டீட்டெயிலாக பார்க்க நினைக்கிறவங்க அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ ஒரு ஷார்ட்டாக மட்டும் பார்த்துடலாம். சரிங்களா? அதாவது பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி உள்ளே வந்துச்சு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துடலாம். ஓகே, 1600 டிசம்பர் 31 இங்கிலாந்து ராணி எலிசபெத் வந்து ஒரு அனுமதி பட்டயம் வழங்கியிருப்பாங்க ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனிக்காக. சரிங்களா? 1613 ஜஹாங்கீர் வந்து சூரத்தில் வணிக மையம் நிறுவதற்கு அனுமதி கொடுத்துருப்பாங்க. ஆக்ரா, புரோச், அகமதாபாத் இந்த இடத்துல தொடர்ச்சியாக வணிக மையம் நடந்திருக்கும். சரிங்களா? 1639 புனித ஜார்ஜ் கோட்டை கட்டியிருப்பாங்க.
தென் வங்காளத்தின் நவாப் சிராஜ் உத்தௌலா வந்து காசிம் பஜாரில் ஒரு வணிக மையத்தை கைப்பற்றியிருப்பார். அதாவது வங்காளத்தின் நவாப் சிராஜ் உத்தௌலா வந்து ஆங்கிலேயரோட கல்கத்தாவில் இருக்க காசிம் பஜார் வணிக மையத்தை கைப்பற்றியிருப்பாங்க. சரிங்களா? ஓகே, இந்த டயத்தில் ஆங்கிலேயரின் வில்லியம் கோட்டை 1756 ஜூன் 20 சிராஜ் உத்தௌலாவோட சரணடைஞ்சிருச்சு. அதாவது ஆங்கிலேயரோட வில்லியம் கோட்டை வந்து 1756 ஜூன் 20 சிராஜ் உத்தௌலாவிடம் சரணடைஞ்சிருச்சு. சரிங்களா? இதனால் இருட்டறை துயர சம்பவம் அப்படிங்கிறது நடக்க போகுது. ஸோ இந்த டைம் இருட்டறை துயர சம்பவம் 1756 ஜூன் 20 நடக்குது. சரிங்களா? அதாவது ஃபஸ்ட்டு ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்து 1600 டிசம்பர் 31 பட்டயம் வாங்குறாங்க. ஸோ 1613 சூரத்தில் வணிக மையம் நடக்குது. 1639 புனித ஜார்ஜ் கோட்டை கட்டுறாங்க. ஸோ வங்காளத்தின் நவாப் சிராஜ் உத்தௌலா என்ன பண்ணுறாரு, ஆங்கிலேயரோட காசிம் பஜார் வணிக மையத்தை கைப்பற்றி ஆங்கிலேயரோட வில்லியம் கோட்டையும் 1756 ஜூன் 20 சரணடைஞ்சிருது. ஸோ இரட்டையரை துயர சம்பவம் 1756 ஜூன் 20 நடக்குது. சரிங்களா? ஓகே, இந்த டயத்தில் இரட்டையரை துயர சம்பவத்தில் ஆங்கிலேயர் 146 பேர் உள்ளே இருக்காங்க. இரட்டையரை துயர சம்பவத்தில் 123 ஆங்கிலேயர் இறந்துட்டாங்க. சரிங்களா? இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்னா கல்கத்தாவை நவாபிடமிருந்து மீண்டும் ராபர்ட் கிளைவ் வந்து மீண்டும் மீட்டிருப்பார். சரிங்களா? கல்கத்தாவை நவாபிடமிருந்து ராபர்ட் கிளைவ் மீண்டும் மீட்டார். அதில் அலிநகர் உடன்படிக்கை நடைபெறும். அலிநகர் உடன்படிக்கை டேட் அப்படின்னு பார்த்தோம்னா 1757 பிப்ரவரி 9. அலிநகர் உடன்படிக்கை யாருக்கிடையெல்லாம் நடைபெற்றது அப்படின்னா சிராஜ் உத்தௌலா அண்ட் ராபர்ட் கிளைவ். சரிங்களா? அதாவது நம்ம இப்போ பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம் பார்க்க போகிறோம். பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம் பார்க்குறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி வந்தது பார்க்கணும். ஸோ பிரிட்டிஷ் ஆட்சி 1600 எப்படி ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வந்துச்சு, அதுக்கப்புறம் எப்படி எந்த இடத்துல வணிக மையம் நிறுவனாங்க, ஸோ அதுக்கப்புறமாக எப்போ இருட்டறை துயரச் சம்பவம் நடந்துச்சு, இந்த இருட்டறை துயரச் சம்பவம் நடந்ததுக்கப்புறம் மறுபடியும் ராபர்ட் கிளைவ் எப்படி கல்கத்தாவை மீண்டும் மீட்டாங்க, இதுக்கப்புறம் அலிநகர் உடன்படிக்கை எப்படி நடைபெற்றது, யாருக்கிடையெல்லாம் நடைபெற்றது அப்படிங்கிறத பார்த்துட்டோம். சரிங்களா? இதுக்கு இந்த டைமிங்லேயே ஆங்கிலேயர்கள் அதாவது பிரிட்டிஷ் வந்து கொஞ்சம் ஒரு வலுவு அடைஞ்சிரும். சரிங்களா? இதுக்கப்புறம் பிளாசி போர், பக்சார் போர். இந்த பிளாசி போர், பக்சார் போர் அப்படிங்கிறது ரொம்ப பிளாசி போர் அப்படிங்கிறது 1757 ஜூன் 23 சிராஜ் உத்தௌலாவுக்கும் பிரெஞ்சுக்காரர்கள் வெர்சஸ் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி கூட நடைபெறும். ராபர்ட் கிளைவ் வந்து பிளாசி போரில் வெற்றி பெற்றுருவார். சரிங்களா? ஸோ இப்போ 1757 ஜூன் 23 பிளாசி போர் நடைபெறுது. சிராஜ் உத்தௌலா பிரெஞ்சுக்காரங்கள் வெர்சஸ் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி. இந்த டயத்தில் ராபர்ட் கிளைவ் வந்து வெற்றி பெற்றாங்க. அதாவது ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி வெற்றி பெறுது. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா பக்சார் போர் 1764 அக்டோபர் 22 நடைபெறுது. ஆங்கிலேயர் வெர்சஸ் மீர் காசிம், சுஜா உத்தௌலா, இரண்டாம் ஷா ஆலம் இவங்களுக்குலாம் நடைபெறுது. இதுலேயுமே ஆங்கில தளபதி ஹெக்டர் மன்றோ வெற்றி பெற்றாரு. ஸோ இந்த டயத்தில் வலுவான ஆட்சியை பிடிச்சவங்க பிரிட்டிஷ். சரிங்களா? இந்த டயத்தில் தான் வலுவான ஆட்சியை பிடிக்குது பிரிட்டிஷ்.
ஓகே, இந்த டயத்துலேயே ஒரு வலுவான ஆட்சியை பிடிச்சிரும் British. இதுக்கப்புறம் கர்நாடக போர் அப்படிங்கிறது 1746 டு 1763 ஆங்கிலேயர் வர்சஸ் பிரெஞ்சுக்கு நடக்கும். ஆங்கிலேய மைசூர் போர் அப்படிங்கிறது 1767 டு 1799 வரை ஆங்கிலேயர் வர்சஸ் ஹைதர் அலி திப்பு சுல்தான் இவங்களுக்குள்ள நடைபெறும். சரிங்களா? இந்த டயத்தில் இந்த போர்கள் எல்லாமே இந்த இது எல்லாமே டீட்டெயிலாக நம்ம அந்த வீடியோவில் கொடுத்துருப்போம். ஐரோப்பியர்கள் அப்படிங்கிற டாபிக்ல அந்த வீடியோ கொடுத்துருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கோம். ஸோ டீட்டெயிலாக பார்க்கணும் அப்படிங்கிறவங்க பார்த்துட்டு இருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆங்கிலேய ஆட்சி இதில் பிடிச்சிருச்சு. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம். அதாவது பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம் அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக தான் இப்போ ஒரு ஷார்ட்கட்டாக பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம். பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம், குடிமைப்பணிகள், இராணுவம், காவல், நீதித்துறை. ஒரு நிர்வாகத்தை பற்றி பார்க்கணும் அப்படின்னா எதெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா குடிமைப்பணிகள் எப்படி இருந்துச்சு, இராணுவம் எப்படி இருந்துச்சு, காவல் எப்படி இருந்துச்சு, நீதித்துறை எப்படி இருந்துச்சு, இந்த பிரிட்டிஷ் ஆட்சி நடக்கிற டயத்தில் இது எல்லாமே எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இதை பார்க்கறதுக்காக, இந்த நாளை பார்க்கறதுக்காக நம்ம டீட்டெயிலாக பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி உள்ள இந்தியாவுக்குள்ள வந்துச்சு அப்படின்னு தெரிஞ்சாதான் அவங்களோட நிர்வாகம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியும். அதனால் நம்ம ஷார்ட்டாக பார்த்துருக்கோம் பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி உள்ளே வந்துச்சு அப்படிங்கிறது. இப்போ நம்ம பார்க்க போகிறது பிரிட்டிஷ் ஆட்சியோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். நிர்வாகம் ஃபர்ஸ்ட் டாபிக் வந்து குடிமைப்பணிகள். குடிமைப்பணி அப்படிங்கிறது சிவில் சர்வீஸ் என்ற வார்த்தை முதன் முதலில் ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் பயன்படுத்தப்பட்டது. சிவில் சர்வீஸ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையே முதன் முதலாக ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியால் தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். சரிங்களா? முதன்மையான பணி என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சட்டங்களை முறையாக செயல்படுத்துதல், வரி வசூலித்தல். சரிங்களா? சட்டங்களை முறையாக செயல்படுத்துதல், வரி வசூலித்தல். ஓகே, இதில் என்ன இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பார்த்தோம்னா குடிமைப்பணி ஊழியர்களை உலகின் மிக உயர்ந்த ஊதியம் பெறும் அரசு ஊழியராக மாற்றியவர் அண்ட் தனியார் வணிகத்திற்கு எதிரான சட்டங்களை இயற்றியது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காரன் வாலிஷன். குடிமைப்பணி ஊழியர்களை உலகின் மிக உயர்ந்த ஊதியம் பெறும் அரசு ஊழியராக மாற்றியவர், தனியார் வணிகத்திற்கு எதிரான சட்டங்களை இயற்றியதும் காரன் வாலிஷும். சரிங்களா? ஓகே, 1800ல் கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் மொழி, இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளில் பயிற்சி வழங்க கல்லூரியை நிறுவியவர் யார் அப்படின்னு கேட்டோம்னா வெல்லஸ்லி பிரபு. சரிங்களா? 1800ல் கல்கத்தாவில் வில்லியம் கோட்டையில் மொழி, இலக்கியம், அறிவியல் ஆகிய துறைகளில் பயிற்சி வழங்க கல்லூரியை நிறுவியவர் வெல்லஸ்லி. சரிங்களா? அந்த போட்டித் தேர்வு மூலம் அரசு ஊழியரை நியமனம் பண்ணணும் அப்படிங்கிறது 1833ஆம் ஆண்டு பட்டய சட்டப்படி தான். அதாவது போட்டித் தேர்வு மூலம்படி அரசு ஊழியரை நியமனம் பண்ணுறது 1833ஆம் ஆண்டு பட்டய சட்டம். திறந்த முறையிலான போட்டித் தேர்வு முறையில் கம்பெனி ஊழியரை தேர்ந்தெடுப்பது, திறந்த முறையிலான போட்டித் தேர்வு முறையில் கம்பெனி ஊழியரை தேர்ந்தெடுப்பது 1853. திறந்த முறையிலான போட்டித் தேர்வு முறை 1858ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் உறுதி செய்யப்பட்டது. அதாவது உறுதி செய்யப்பட்டது எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1858ஆம் ஆண்டு இந்திய அரசு சட்டம் உறுதி செய்யப்பட்டது. எதுக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா திறந்த முறையிலான போட்டித் தேர்வு முறைக்கு. சரிங்களா?
ஓகே, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1863 ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா சத்யேந்திரநாத் தாகூர். 1863 ICS தேர்வில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் சத்யேந்திரநாத் தாகூர். சரிங்களா? 1869 ICS தேர்வில் வெற்றி பெற்ற 3 இந்தியர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திரதத், பிஹாரி லால் குப்தா. பிஹாரி லால் குப்தா. 1869 ICS தேர்வில் வெற்றி பெற்ற 3 இந்தியர் சுரேந்திரநாத் பானர்ஜி, ரமேஷ் சந்திரதத், பிஹாரி லால் குப்தா. சரிங்களா? ஓகே, 1912 அரசு பணியை பற்றி ஆராய ராயல் கமிஷன் குழு வந்து நிறுவப்பட்டிருக்கும். 1912 அரசு பணியை பற்றி ஆராய ராயல் கமிஷன் குழு நிறுவப்பட்டிருக்கும். யார் தலைமையிலன்னு பார்த்தோம் அப்படின்னா இஸ்லிங்டன் பிரபு தலைமையில். இஸ்லிங்டன் பிரபு தலைமையில் 1912 அரசு பணியை பற்றி ஆராய ராயல் கமிஷன் குழு நிறுவியிருக்கும். சரிங்களா? 1918 இந்திய ஆட்சி பணியில் 33% இந்தியர் தேர்வு செய்ய வேண்டும் என பரிந்துரைத்தவர் மாண்டேகு மற்றும் ஜேம்ஸ் போர்ட். அதாவது 1918 இந்திய ஆட்சி பணியில் 33% இந்தியர் தேர்வு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு பரிந்துரைத்தவர் யார் அப்படின்னா மாண்டேகு மற்றும் ஜேம்ஸ் போர்ட். சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம பிரிட்டிஷ் ஆட்சி நிர்வாகத்தில் குடிமை பணி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத நம்ம டீட்டெயிலாக பார்த்துட்டோம். இப்போ நம்ம பார்க்க வேண்டியது இராணுவம் எப்படி இருந்துச்சு, இந்த பிரிட்டிஷ் ஆட்சியில் இராணுவம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ஆங்கிலேயர்களின் இராணுவ படையில் இந்தியருக்கு அளிக்கப்பட்ட உயர்ந்த பதவியே சுபேதார் அப்படிங்கிற பதவி மட்டும்தான். அதாவது ஆங்கிலேயரோட இராணுவ படையில் இந்தியருக்கு அளிக்கப்பட்ட உயர்ந்த பதவியே சுபேதார் தான். எப்படி அப்படின்னா உயர்ந்த பதவி எல்லாமே ஆங்கிலேயருக்கு தான் இருக்கும். பட் ரொம்ப கீழே உள்ளவங்க எல்லாம் தான் நம்மளுக்கு இந்தியர்களுக்கு கொடுப்பாங்க. சரிங்களா? ஓகே, பிளாசி போரில் ஆங்கில இராணுவத்தில் இருந்த வீரர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்துருவோம். காலாட்படையில் 1950, ஆங்கிலேய மாலுமி 50 பேர், ஐரோப்பிய பீரங்கி படை 100, இந்திய சிப்பாய் 2100 பேர். சரிங்களா? வங்காளத்தில் இருந்த ஆங்கில இராணுவம் 6000. சரிங்களா? 1857 அதுக்கப்புறம் 1857 ஆங்கில இராணுவத்தில் எத்தனை வீரர் இருந்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா 3,11,400 வீரர் இருப்பாங்க. 3,11,400 வீரரில் 2,65,900 வீரர் இந்தியர்கள் தான். பட் உயர்ந்த பதவி, உயர் பதவி அலுவலர் அனைவரும் ஆங்கிலேயர்கள். உயர்ந்த பதவியில் இருந்தவங்க எல்லாருமே ஆங்கிலேயர்கள் தான். சரிங்களா? அதாவது ஆங்கில இராணுவ படையிலிருந்து இந்தியருக்கு அளிக்கப்பட்ட உயர்ந்த பதவியே சுபேதார் அப்படிங்கிற பதவி மட்டும்தான். சரிங்களா?
ஓகே, இப்போ பிரிட்டிஷ் ஆட்சியோட நிர்வாகத்தை பார்த்துட்டு இருக்கோம். பிரிட்டிஷ் ஆட்சியோட நிர்வாகத்தில் எதெல்லாம் முடிச்சிருக்கோம் அப்படின்னா குடிமைப்பணிகள், இராணுவம். குடிமைப்பணிகள், இராணுவம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்து நம்ம பார்க்க போகிறது காவல். காவல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்துடலாம். சரிங்களா? 1765 திவானி, திவானி அப்படிங்கிறது வரி வசூல். சரிங்களா? 1765 திவானி வரி வசூல் உரிமையை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி பெற்றிருக்கும். அதாவது 1765 திவானி அப்படிங்கிற வரி வசூல் உரிமையை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி பெற்றிருக்கும். இந்த திவானி உரிமையை பெற்ற பிறகு முகாலய காவல்துறை பௌஜ்தார் வசம் சென்றது. சரிங்களா? அதாவது திவானி உரிமையை பெற்ற பிறகு, இந்த வரி வசூல் உரிமையை பெற்றதுக்கு அப்புறம் முகாலய காவல்துறை வந்து பௌஜ்தார் வசம் வந்து சென்றிருக்கும். சரிங்களா? பௌஜ்தார் என்ன ஆகும் அப்படின்னா சர்க்கார் பொறுப்பு வகித்தார். அதாவது இதுக்கப்புறம் சர்க்கார்கிட்ட பொறுப்பு போகுது. சரிங்களா? கொத்வால் அப்படிங்கிறது நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலர்கள். கொத்வால் அப்படிங்கிறது நகரங்களை நிர்வகிக்கும் காவல் அலுவலர்கள். கிராம காவலாளிகள் அப்படிங்கிறது கிராமங்களை காத்தவர்கள். சரிங்களா? இந்த ஜமீன்தார்கள் அப்படிங்கிறது இந்த கொத்வால், கிராம காவலாளிகள் ரெண்டு பேருமே கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க. சரிங்களா? அதாவது ஜமீன்தார்கள் அப்படிங்கிறது கொத்வால், கிராம காவலாளிகளை கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க. சரிங்களா? இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு. அதாவது காரன்வாலிஸ் பிரபு எப்போ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 1791. சரிங்களா? இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு 1791. சரிங்களா? காவல் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். 1765 திவானி அப்படிங்கிற வரி வசூல் உரிமையை ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி பெற்றிருக்கு. இந்த திவானி உரிமையை பெற்றதுக்கப்புறம் பௌஜ்தார் வசம் சென்றுவிட்டது. கொத்வால் அப்படிங்கிறது நகரங்களை நிர்வகிக்கும் காவலர்கள், கிராம காவலாளிகள் அப்படிங்கிறது கிராமங்களை காத்தவர்கள், ஜமீன்தார்கள் அப்படிங்கிறது இந்த கொத்வாலும் கிராம காவலர்களும் கட்டுப்பாட்டில் வச்சிருப்பாங்க. இந்த இந்தியாவில் முதன் முதலில் காவல்துறையை உருவாக்கியவர் காரன்வாலிஸ் பிரபு 1791. சரிங்களா? ஓகே, இப்போ பிரிட்டிஷ் ஆட்சியில் குடிமைப்பணி எப்படி இருந்துச்சு, இராணுவம் எப்படி இருந்துச்சு, காவல் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அதுக்கப்புறம் பார்க்க போகிறது நீதித்துறை. சரிங்களா? நீதித்துறை வரி வசூல் செய்வது, நீதி வழங்கும் அதிகாரத்தையும் 1772 ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி ஏற்றுக்கொண்டது. சரிங்களா? அந்த டயத்தில் வரி வசூல் செய்வது, நீதி வழங்கும் அதிகாரத்தையுமே 1772 ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனியை ஏற்றுக்கொண்டது. இதில் திவானி அதாலத் அப்படிங்கிறது சிவில் நீதிமன்றம், பௌஜ்தாரி அதாலத் அப்படிங்கிறது குற்றவியல் நீதிமன்றம். சில 1773 ஒழுங்குமுறை சட்டப்படி கொல்கத்தாவில் உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டது. 1773 கொல்கத்தாவில் ஒரு உச்ச நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்கு. இதில் ஒரு தலைமை நீதிபதி, 3 துணை நீதிபதி இருப்பாங்க. சரிங்களா? அதுபோக தமிழ்நாட்டில் சென்னையில் 1801 ஒரு நீதிமன்றம் இருக்கும். பம்பாயில் 1823 நீதிமன்றம் இருக்கும். சரிங்களா?
வங்காளத்தின் வில்லியம் கோட்டையின் முதல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி யார் அப்படின்னு கேட்டோம் அப்படின்னா சர் எலிஜா இம்பே. வங்காளத்தின் வில்லியம் கோட்டையின் முதல் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி சர் எலிஜா இம்பே. மதராஸ், அதாவது மதராஸ் அப்படிங்கிறது சென்னை, சரிங்களா? மதராஸ் உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துச்சாமி. சர் திருவாரூர் முத்துச்சாமி. மதராஸ் உயர் நீதிமன்றத்தின் முதல் இந்திய தலைமை நீதிபதி சர் திருவாரூர் முத்துச்சாமி. சரிங்களா? ஓகே, இவ்வளோதான் பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம். பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம் அப்படிங்கிறது குடிமைப்பணி, இராணுவம், காவல், நீதித்துறை, இந்த நாளை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த பிரிட்டிஷ் ஆட்சியின் நிர்வாகம் அப்படிங்கிறது இந்த நாளை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி இருந்துச்சு, அதாவது பிரிட்டிஷோட ஆட்சி எப்படி வந்துச்சு அப்படிங்கிறது ஒரு ஷார்ட்கட்டாக நம்ம பார்த்துருக்கோம். சரிங்களா? ஷார்ட்கட்டாக எப்படிலாம் பிரிட்டிஷ் வந்தாங்க, அதுக்கப்புறம் இவங்களோட ஆட்சி வந்ததுக்கப்புறம் இவங்களோட நிர்வாகம் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற வரைக்கும் நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. சரிங்களா? அந்த பிரிட்டிஷ் ஆட்சி எப்படி இருந்தது அப்படிங்கிறது தெரியணும் அப்படின்னா அது ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு கதையாக இருக்கும். அதோட வீடியோ வந்து டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுத்துருக்கோம், மறக்காமல் அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அப்படியே நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you.